ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மண்டைக்காடு கோவில் திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா வந்த உடனே நீங்கள் நேராக ஒரு விலையை பார்த்து உட்காந்தாச்சு. அங்கே வந்து ஆல்ரெடி நிறைய ஃபேமிலிஸ் எல்லாம் அங்கே சமைச்சிட்டுலாம் இருக்காங்க. நாங்களும் எங்கள் பாட்டுக்கு போனதும் படபடன்னு ஒரு இடத்த ரெடி பண்ணிட்டோம். இடம் ரெடி பண்ணி வச்சுட்டு சமைக்க ஒவ்வொருத்தராக ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்களா, நம்ம செல் இப்படி சமைச்சிட்ருக்காங்க. இது மற்ற ஃபேமிலிஸ் எல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. ரொம்பவே ஜாலியாக இருக்குங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் சேர்ந்து சமைச்சு சாப்பிடும்போது. அதில் கிடைக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயுமே கிடைக்காது. ஃபேமிலியாக இருக்கும்போது அந்த ஃபீல் நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் போட்டு ஆயிரம் ஜன்னல் வீடு இது அன்பு வாழும் கூடு அப்படின்னு சாங் போடலான்னு தான் இருந்தேன். பட் அதுக்கு முன்னாடி என் முகத்தை காமிக்க வேண்டியதாகிடுச்சு, அதனால நான் போடவே இல்லை. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நானும் என் போகலான்னு போகிற வழியில் இந்த மாதிரி கடைகளெல்லாம் பார்த்து பார்த்து போயிட்டு நேராக நாங்கள் என்ன பண்ணோம்னா பீச்சுக்கு போகிறோங்க. செம்ம க்ரௌடு, ரெண்டு பக்கமும் செம்மையான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருந்தது. பாத்திரங்களாக இருக்கட்டும், இல்லை மண்பானங்களாக இருக்கட்டும், இந்த பக்கம் பேகு, கிட்ஸுக்குள்ள விளையாட்டு பொருளெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. டேட்டூ போடுறது அப்படியே பேசி பேசி வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா செம்மையான கூட்டங்க. பீச் பக்கமே போகவே முடியல. பட் ரொம்ப கஷ்டமாக இருந்தது போகிறதுக்கே, அவ்வளோ க்ரௌடாக இருந்தது. நீங்கள் இந்த கூட்டத்தில் இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பீச்சில் ஒரு 10 நிமிஷம் போல் இருந்திருப்போம்னு நினைக்கிறேங்க. அதில் முடிச்சுட்டு, ஏன்னா அதுக்கு மேலே ரொம்ப நேரம் நிற்க விடலை. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டு என் பாப்பா வேறு அவளுக்கு விளையாட்டு சாதனம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரே அழுகையாக இருந்தது. கடைசியில் எப்படியோ அவள் வாங்கிட்டு தான் வந்தா. அதை வாங்கி முடிச்சுட்டு காலெல்லாம் நனைக்க போயிட்டாங்க. பட் நான் அந்த நேரம் போகலை, ஏன்னா என்னோடய ஷூ நனைஞ்சிருமே, அதனால நானும் நனைக்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் அங்கே சுற்றி பார்த்துட்டு மறுபடியும் நாங்கள் பைய கிளம்பிட்டோங்க. ஆனால் சூப்பராக இருந்தது. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபேமிலியாக சேர்ந்து சமைச்சு சாப்பிட்ட அனுபவம் இருக்கா அப்படின்னு நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எஸ்ஸுன்னா எஸ்ன்னு சொல்லுங்கள், நோனா நோன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் எங்கள் பாப்பா வந்து எனக்கு வந்து ட்ரெயினில் ஏறணும், காரில் போகணும்னு ஒரே அடம் பிடிப்பு. சரி, அவளுக்கு ஆசைக்காக அந்த ட்ரெயின்லேயும் ஏற்றி விட்டுட்டு 60 ரூபாய் அங்கே ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு, அதுவும் பே பண்ணிவிட்டு அவள் ஜாலியாக என்ஜாய் பண்ணாள். அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கொஞ்ச நேரம் அவள் அதில் விளையாடி விளையாடி ஜாலியாக இருந்தது. அதுக்கப்புறம் சரி பையன் நம்ம வந்து கோவிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போகலான்னு போனாங்க. அங்கேயுமே செம கூட்டம், நிற்கவே முடியலை. சரி வெளியிலேருந்தே சாமியை நாங்கள் பார்த்துட்டு அப்படியே பையன் நாங்கள் கிளம்பிட்டோம். பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. கடைசியாக நானும் என் குட்டி பொண்ணும் அப்படியே உங்களுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.